அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யக்கூடிய ஒரு வசிய முறை இது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அற்புதம், அதிசயம், ஆனால் உண்மை. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். சோதனை ஓட்டத்துக்காக கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட்டை தரக்கூடியது இது. பிரிந்த நபர்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்கள் காலடியில் வந்து விழுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பலனை தரக்கூடிய ஒரு எளிமையான எளிமையான வசிய முறைங்க இது. இதற்கு இருக்கிற சக்தி வேறு எதுக்குமே கிடையாது. இந்த வசிய முறையை பயன்படுத்தினவங்க இது வரைக்கும் தோல்வி கண்டது கிடையாது. நீங்களும் பயன்படுத்துங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். கால நேரம்லாம் பார்க்காதீங்க, இடமும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவையானது ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி, சுத்தமான தண்ணி, ஒரு மேட்ச் பாக்ஸ் இருந்தால் போதும். இதை வச்சுக்கிட்டு ரொம்ப எளிமையாக ஒருத்தரை வசியம் பண்ண முடியும். அதிசயம் ஆனால் உண்மை. பல பேர் வெற்றி கண்டிருக்காங்க. நீங்களும் வெற்றி பெறணுங்கிறதுக்காக பதிவு செஞ்சுருக்கோம். நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். உடனே பலன் தரக்கூடியது. ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு எந்த திசையை பார்த்து வேணும்னாலும் உக்காரலாம், எங்கே வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துகிட்டு ஒரு தீக்குச்சியை தீப்பெட்டியில் உராசுங்க. உராசி நெருப்பு அணியாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி நெருப்பு அணியத்துக்குள்ளே கொடுத்துருக்கிற இந்த மந்திரத்தை, யா ஹபீபி அப்படிங்கிற மந்திரத்தை ஏழு முறை சொன்னால் போதும். சொல்லிவிட்டு நீங்கள் விரும்புகிற நபருடைய பேரை மூணு வாட்டி சொல்லி அந்த தீக்குச்சியை தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. டக்குன்னு ஒரு அரை ஒரு பத்து செகண்ட் தான் ஆகும் உங்களுக்கு, அதுக்கு மேலே ஆகாது. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் நண்பர்களே. உறுதியாக சொல்வோம். அதனால் இந்த பதிவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பதிவுகள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். ஆகையால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வசியமைக்கு பயன்படுத்தின அந்த தண்ணி, அந்த தீக்குச்சி அப்படியே எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து ஊற்றி விட்டுருங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். இந்த மாதிரியான சூப்பரான வசிய முறைகள்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் கூடவே இருங்க, வசிய முறைகளை பயன்படுத்துங்க, மற்றவங்களுக்கும் பகிருங்க, வெற்றி பெறுங்க.